மாணவர்களே, இந்த பாடத்தில் நாங்கள் இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரே அடியை கொண்ட இணைகரங்களும் முக்கோணிகளும் அமையும் போது அவற்றின் பரப்பளவு எப்படி இருக்கும் என்பதை விவரமாக பார்க்கலாம். அவை இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நீங்கள் இரண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரு அடியில் அமைந்திருக்கும் இணைகரங்களை பற்றியும், இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரே அடியில் அமைந்திருக்கும் இணைகரங்களையும் முக்கோணிகளையும் பற்றியும், இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரு அடியில் அமைந்திருக்கும் முக்கோணிகள் பற்றியும் அவற்றினுடைய இயல்புகளையும் இவற்றுக்கிடையே காணப்படும் தொடர்பு பற்றியும் நாங்கள் இந்த பாடத்திலே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரு அடியை கொண்ட இணைகரங்களை பார்ப்போமானால், இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். இங்கே மேலே உள்ள படத்திலே ஏ பி சி டி என்ற இரு சமாந்தர கோடுகள், ஏ பி என்ற கோடும் இந்த சிடி என்ற கோடும் இரு சமாந்தர கோடு அடையாளப்படுத்தி இருக்கிறோம். இதில் இங்கே அடையாளப்படுத்தி இருக்கிறோம், வரையப்பட்டுள்ளது. இங்கே காணப்படும் P Q R S, P Q T U, P Q T U ஆகிய இரு இணைகரங்களும், இது இது இந்த இந்த கோடு பிஎஸ் சமாந்தரம் ஆர்கியூ ஆக கூட காட்டப்பட்டுள்ளது. அதே மாதிரி பியு சமாந்தரம் கியூடி ஆகவும் காட்டப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ரெண்டு இணைகரங்களும் பிக்யூஆர்எஸும் பிக்யூடியூவும் ஏபிசிடி என்ற இரண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே வரையப்பட்டுள்ளது. ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே வரையப்பட்டுள்ளது. இந்த இரு இணைகரங்களும் பொதுவான அடியாக பி கியூ அமைந்துள்ளது. பி கியூ என்ற ஒரு பொதுவான அடியிலே ஒரே ரெண்டு சமாந்தர கோடுகளுக்காகிய ஏபி டிசிக்கிடையே பிக்யூஆர்எஸ் என்ற இணைகரமும் பிக்யூடியூ என்ற இணைகரமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுப்பக்கம் பிக்யூ ஆனது, இந்த பிக்யூ இந்த ரெண்டு இணைகரங்களுக்கும் ஒரு பொதுவான அடியாக அமைகிறது. பிக்யூ என்ற அடியில் அமைந்த பிக்யூஆர்எஸ் பிக்யூடியூ ஆகிய இந்த ரெண்டு இணைகரங்களும் ஒரே செங்குத்துயரத்தில் இருக்கிற இந்த ரெண்டு கோடுகளுக்கும் இடையே நாங்கள் செங்குத்துயரத்தில் இருந்தால் இரண்டு இணைகரங்களுக்கும் ஒரே செங்குத்துயரத்தில் தான் இருக்கின்றது. இந்த செங்குத்துயரம் ஏபிசிடி ஆகிய இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே உள்ள தூரமாகும். இப்பொழுது நாங்கள் இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரே அடியை கொண்ட இணைகரத்தையும் முக்கோணியையும் பற்றி பார்ப்போம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த காட்டப்பட்டுள்ள படத்திலே ஏபிசிடி என்ற இரு சமாந்தர கோடுகள் வரையப்பட்டுள்ளன. ஏபி ஒன்று, மற்றது சிடி, ரெண்டும் சமாந்தர கோடுகள் என்று இங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே பிக்யூஆர்எஸ் என்ற இணைகரமும் பிக்யூஆர்எஸ் என்ற இணைகரமும் பிக்யூஓ பிக்யூஓ என்ற முக்கோணியும் ஏபிசிடி என்ற இரண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே வரையப்பட்டுள்ளது. அதே போல இந்த இணைகரமும் முக்கோணியும் பிக்யூ என்ற பொதுவான அடியின் மேலும் வரையப்பட்டுள்ளது. அந்த பொதுவான அடி வந்து பிக்யூ. முக்கோணியின் ஒரு பக்கமும் அதன் உச்சியும் இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே அமைந்திருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். அது பிக்யூ என்ற பொது பக்கமும் அந்த சமாந்தர கோடுகளுக்கும் இடையே தான் அமைந்திருக்கின்றது. இது இதை பார்ப்போமானால் ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே ஒரே அடி மீது அமைந்திருக்கும் முக்கோணங்கள் ரெண்டை பார்ப்போம். அதிகம் அதே மாதிரி தான் ஏபிசிடி என்ற இந்த ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே பிஎஸ்கியூஎம் பிஆர்கியூஎம் ஆகிய ரெண்டு முக்கோணங்கள் இங்கே அமைந்திருக்கின்றது. மேலே காட்டப்பட்டுள்ள படத்திலே ஏபிசிடி என்ற இரண்டு சமாந்தர கோடுகளுக்கிடையே பிக்யூஎஸ் பிக்யூஆர் என்ற ரெண்டு முக்கோணிகள், பிக்யூஎஸ் இந்த முக்கோணியும் பிக்யூஆர் என்ற ரெண்டு முக்கோணிகள் வரையப்பட்டுள்ளது. இம்முக்கோணிகள் ரெண்டும் பிக்யூ என்ற ஒரே அடியில் இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே அமைந்திருப்பதை அவதானிக்கலாம். ரெண்டு முக்கோணிக்கும் பொதுவான அடியாக பிக்யூ இருக்கின்றது. ரெண்டு சமாந்தர கோடுகள் ஏபி சிடிக்கிடையே அமைந்திருக்கின்றது. இனி ஒரே இரு சமாந்தர கோட்டுச் ஜோடிக்கிடையே ஒரே அடி மீது இருக்கின்ற இணைகரங்களின் பரப்பளவை பற்றி பார்ப்போம். இங்கே நீங்கள் பார்த்தால் பிக்யூ எஸ்டி என்ற இரு சமாந்தர எஸ்டிபிக்யூ என்ற இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே பிக்யூவை அடியாக கொண்ட பிக்யூஆர்எஸ் என்ற இணைகரமும் பிக்யூடியு என்ற இணைகரமும் அமைந்திருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். இந்த இரு இணைகரங்களும் பரப்பளவில் சமனாக இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்ப்போம். இணைகரம் பிக்யூஆர்எஸ் சமன் சரிவகம் பிக்யூஆர்எஸ் நீங்கள் எடுத்தீங்கள் என்றால் இது சரிவகம் பிக்யூஆர்யூ பிக்யூஆர்யூ இந்த சரிவகத்தினுடைய பரப்பளவும் சக இந்த பியூஎஸ் என்ற முக்கோணியினுடைய பரப்பளவுக்கும் சமன். அவ்வாறே இணைகரம் பிக்யூடியூ பிக்யூடியூ எடுத்தீங்கள் என்றால் இதுவும் பிக்யூஆர்யூவுக்கும் இந்த முக்கோணத்துக்கும் சமனாக இருக்கிறது. ஆகவே பிக்யூஆர்எஸ் சமன் சரிவகம் பிக்யூஆர்யூ சக முக்கோணம் பியூஎஸ். அதே போல இணைகரம் பிக்யூடியூ சரிவகம் பிக்யூஆர்யூ சக முக்கோணம் கியூஆர்டி.
ஏன்னா இரண்டு இணைகரங்களுக்கும் பொதுவாக இந்த P Q R U என்ற சரிவகம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் இந்த P Q R U என்ற இந்த சரிவகம் இந்த இணைகரத்துக்கும் இந்த இணைகரத்துக்கும் பொதுவான ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றது. இதனாலே இந்த முக்கோணம் P U S இன் பரப்பளவு Q T R இன் பரப்பளவுக்கு சமனாக என்று நாங்கள் நிறுவுகின்ற போது இந்த பொதுவான சரிவகத்தை ரெண்டோடும் சேர்க்கின்ற போது வருகின்ற பரப்பளவு தான் இந்த இணைகரங்களாக இருக்க முடியும். இதனாலே P U S இன் பரப்பளவு சமன் Q T R இன் ஆக இருந்தால் இந்த இரண்டு இணைகரங்களின் பரப்பளவும் சமனாக இருக்கும். ஆகவே இங்கே நாங்கள் P U S என்ற இந்த முக்கோணியையும் இந்த முக்கோணியையும் நாங்கள் ஒருங்கிசைவென்று நிறுவோமானால் இந்த ஒரு முக்கோணி இந்த நாற்பக்களோட வார சேர்ந்து வார இணைகரமும் இந்த சரிவகத்தோடு இந்த முக்கோணியிலிருந்து வார இணைகரமும் சமனாக இருக்கும். ஆகவே நாங்கள் இந்த முக்கோணிகள் P U S Q T ஆரிலே கோணம் P S U சமன் Q R T என்ற ஒத்த கோணங்கள், இந்த இந்த கோணமும் இந்த கோணமும் ஒத்த கோணங்கள். அதே போல P U S Saman Q T R, P U S Saman Q T R, இந்த கோணமும் இந்த கோணமும் ஒத்த கோணங்கள். பக்கம் P S சமன் Q R என்ற இணைகரத்தின் எதிர்பக்கம். ஆகவே இந்த முக்கோணம் P S யுவும் முக்கோணம் Q T ஆரும் ஒருங்கிசைவு முக்கோணம் என்று நாங்கள் சொல்லலாம். முக்கோணம் P S யுவின் பரப்பளவு சமன் முக்கோணம் Q T ஆரின் பரப்பளவு. இனி பொதுவான சரிவகம் P Q R U எடுத்தீங்கள் என்றால் அந்த P Q R யுவையும் P S யுவையும் இணைத்தால் இணைகரம் P Q R S வருகிறது. அதே போல சரிவகம் P Q R S ஐயும் முக்கோணம் Q T R ஐயும் இணைக்கின்ற போது இணைகரம் P Q T U பெறப்படுகின்றது. எனவே இணைகரம் P Q R S உம் P Q T யுவும் பரப்பளவில் சமனாக இருக்கிறது. இதிலிருந்து ஒரே அடி மீது ஒரே இரு சமாந்தர கோட்டுக்கிடையே சோடிக்கோடுகளுக்கிடையே இருக்கும் இணைகரங்கள் அவற்றின் பரப்பளவில் சமனாக இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இனி நாங்கள் இணைகரத்தின் பரப்பளவுக்கு வருவோமானால் ஒரு இணைகரத்தின் பரப்பளவு அதன் அடி தர செங்குத்து உயரம் என நாங்கள் அறிந்து கொண்டோம். இதை பயன்படுத்தி P Q R S P Q T U என்ற இரு இணைகரங்களின் பரப்பளவை கணிப்போம். இணைகரம் P Q R S இன் பரப்பளவு P Q R S இன் பரப்பளவு P Q தர அதனுடைய செங்குத்துயரம் கியூஓ. இணைகரம் பிக்யூடியூவின் பரப்பளவு பிக்யூடியூவின் பரப்பளவு அதனுடைய அடியான பிக்யூ தர செங்குத்துயரம் கியூஓ. ஆகவே இணைகரங்கள் அது அடியும் செங்குத்துயரமும் சமனாக இருப்பதாலே இந்த ரெண்டு இணைகரங்களின் பரப்பளவும் சமனாகும். பிக்யூஆர்எஸ்ஸின் பரப்பளவும் பிக்யூடியூவின் பரப்பளவும் சமனாக இருக்கும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். படத்தில் ஏக்யூடிஆர் ஆகிய இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே இருக்கும் ஏபிசிடி என்ற இணைகரம் பிக்யூஆர்எஸ் என்ற இந்த ரெண்டு இணைகரங்களும், இந்த ரெண்டு இணைகரங்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த இணைகரங்களின் டிஎஸ், இந்த டிஎஸ் என்ற பக்கமும் சிஆர் என்ற பக்கமும் சமனாக இருக்கின்ற நேரத்தில் சமனாக இருந்தால் இந்த டிசி சமன் எஸ்ஆர் என காட்டுக. அதே போல ஐங்கோணி ஏபிஎக்ஸ் எஸ்டியும் பரப்பளவும் ஐங்கோணி பிக்யூஆர்சிஎக்ஸின் பரப்பளவும் சமன் என நிறுவுக. அதே போல சரிவகம் ஏபிஎஸ்டி இந்த சரிவகமும் சரிவகம் பிக்யூஆர்சியும் சமன் என பரப்பளவில் சமன் என நிறுவுவோம். ஆகவே இந்த நிறுவலை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். முதலாவது இந்த டிஎஸ் சமன் சிஆர் இது தரவாக இருக்கிறது. எஸ்சி பொதுப்பக்கம், இந்த ரெண்டுக்கும் பொதுப்பக்கமாக எஸ்சி அமைகிறதால நாங்கள் டிஎஸ் சக எஸ்சி சமன் சிஆர் சக எஸ்சி என்று நிறுவலாம். ஆகவே இங்கே டிசி சமன் எஸ்ஆர். ஐங்கோணி ஏபிஎக்ஸ் ஏபிஎக்ஸ் எஸ்டி அதே மாதிரி பிக்யூஆர்சிஎக்ஸ் என்ற இந்த ஐங்கோணியின் பரப்பளவுக்கு சமன் என நிறுவல். நிறுவல் நீங்கள் ஏபிசிடி என்ற பரப்பளவை எடுத்தீங்கள் என்றால் அது டிசி, இந்த டிசி தர செங்குத்து உயரம், இந்த செங்குத்து உயரம். அதே போல இணைகரம் பிக்யூஆர்எஸ்ஸின் பரப்பளவு எடுத்தோம் என்றால் பிக்யூஆர்எஸ்ஸின் பரப்பளவு சமன் அதனுடைய அடித்தூரம் எஸ்ஆர் சக செங்குத்து உயரம். ஆனால் நாங்கள் டிசி சமன் எஸ்ஆர் என்று நிறுவியுள்ளோம். ஆகவே இணைகரம் ஏபிசிடியின் பரப்பளவு சமன் இணைகரம் பிக்யூஆர்எஸ்ஸின் பரப்பளவு. இரண்டா இரு இணைகரங்களது அடியும் செங்குத்துயரமும் சமனாக இருக்கின்றது. இணைகரத்துக்கு பொதுவான எஸ்சிஎக்ஸை நாங்கள் நீக்கினால் இந்த ரெண்டு இணைகரமும் சமன் என்று நாங்கள் நிறுவிவிட்டோம். இனி இந்த ரெண்டு இணைகரங்களுக்கும் பொதுவான பக்கமாக இந்த முக்கோணம் இருக்கிறது, இந்த எஸ்சிஎக்ஸ் என்ற முக்கோணம். இந்த எஸ்சிஏஎக்ஸ் என்ற முக்கோணத்தை இந்த இணைகரத்திலிருந்து நீக்குவோமானால் ஏபிஎக்ஸ்எஸ்டி என்ற இந்த ஐங்கோணியும் பிக்யூஆர்சிஎக்ஸ் என்ற இந்த ஐங்கோணியும் பரப்பளவே சமனாக இரண்டையும் நாங்கள் நீக்கினால் இந்த ரெண்டு ஐங்கோணிகளும் பரப்பிலே சமனாக இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம்.
அடுத்த நிறுவலாக நாங்கள் சரிவகம் ஏஎஸ்பிடியின் பரப்பளவும் சரிவகம் பிக்யூஆர்சியின் பரப்பளவும் சமன் நிறுவுவோம். இங்கே ஏபிஎஸ்டியின் சரிவகமும் பிக்யூஆர்சியின் சரிவகம். இதை நீங்கள் நிறுவுற மிகவும் சுகமான, ஏனென்றால் இந்த இணைகரத்தோட நாங்கள் இந்த பரப்பை நீக்கி இது வந்தது. அதே மாதிரி நாங்கள் இப்பொழுது இந்த பொது பக்கத்தோட இதை சேர்க்கின்ற போது இந்த சரிவகம் வரும். அதே மாதிரி இந்த ஐங்கோணியோட இதை சேர்க்கின்ற போது இந்த சரிவகம் வரும். இந்த ஐங்கோணிகள் ரெண்டும் சமன் நிறுவிவிட்டோம். ஆகவே இந்த ஐங்கோணியோட இந்த பொது பக்கத்தை சேர்க்கிறதால வர சரிவகங்கள் ரெண்டும் ஒன்று கொண்டு சமனாக இருக்கும். அதை நாங்கள் பின்வருமாறு நிறுவலாம். நிறுவல்ல ஐங்கோணி ஏபிஎக்ஸ்எஸ்டி ஐங்கோணி பிக்யூஆர்சிஎக்ஸ் பின்னர் நிறுவப்பட்டுள்ளது. ஆகவே ஐங்கோணி ஏபிஎக்ஸ்எஸ்டி சக முக்கோணம் பிபிஎக்ஸ் இந்த ஐங்கோணத்தோட இந்த முக்கோணத்தை சேர்த்தால்தான் நாங்கள் ஏபிஎஸ்டி என்ற சரிவகம் எங்களுக்கு வருகின்றது. அதே போல அங்கோணி பிக்யூஆர்சிஎக்ஸோட முக்கோணம் பிபிஎக்ஸை சேர்க்கின்ற போது சரிவகம் பிக்யூஆர்சி என்ற புறப்படுகின்றது. எனவே நாங்கள் முக்கோணம் B P X A B X S T P Q R C X என்ற இரு அங்கோணிகளும் இணைந்து சரிவகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே சரிவகம் ஏபிஎஸ்டியின் பரப்பளவு சமன் சரிவகம் பிக்யூஆர்சியின் பரப்பளவு. இன்னொரு பயிற்சியை பார்ப்போம். இங்கே இப்பொழுது நாங்கள் இணைகரம் ஏபிசிடியின் பக்கம் பிசியின் நடுப்புள்ளி ஓ ஆகும். எக்ஸ் என்பது பக்கம் ஏபியின் மீது இருக்கின்றது, ஒரு புள்ளியாகும். நீட்டப்பட்ட எக்ஸ்ஓ இந்த நீட்டப்பட்ட டிசியை ஒய்யில் சந்திக்கின்றது. இப்பொழுது நாங்கள் முக்கோணம் பிஓஎக்ஸின் பரப்பளவு, இந்த முக்கோணத்தின் பரப்பளவு சமன் சிஓஒய் சிஓஒயின் பரப்பளவுக்கு சமன் எனவும், அதே மாதிரி சரிவகம் ஏஎக்ஸ்ஒய்டியின் பரப்பளவு சரிவகம் ஏஎக்ஸ்ஒய்டியின் பரப்பளவு சரிவகம் ஏபிசிடியின் பரப்பளவுக்கு சரியெனவும் நாங்கள் நிறுவ வேண்டும். அதே போல சரிவகம் ஏஎக்ஸ்ஒய்டியின் பரப்பளவு முக்கோணி ஏடிஓயின் பரப்பளவின் இரு மடங்கெனவும் நிறுவ. இந்த ஏஎக்ஸ்ஒய்டியின் பரப்பளவு முக்கோணி ஏடிஓவின் இந்த பரப்பளவின் இரு மடங்கெனவும் நிறுவ நிறுவல். நாங்கள் முக்கோணம் பிஓஎக்ஸ் சிஓஒய்யை பார்ப்போமானால் பக்கம் பிஓ சமன் ஓசி, அது தரவில் தரப்பட்டிருக்கிற ஏசியின் நடுப்புள்ளி ஓ என்று. கோணம் பிஓஎக்ஸ் இந்த கோணம் சமன் C இந்த கோணத்துக்கு சமன். ஏனென்றால் குத்தெதிர் கோணம். ஆகவே முக்கோணம் B O X முக்கோணம் C O ஒய்க்கு ஒருங்கிசைவான முக்கோணங்களாக அமைகின்றது என்ற பக்கம் கோணம் கோணம். எனவே இந்த இரு முக்கோணங்களும் ஒருங்கு செய்வதாலே முக்கோணம் B O X இன் பரப்பளவு சமன் C O Y இன் பரப்பளவு. இனி சரிவகம் A X Y D இன் பரப்பளவு சமன் ஐங்கோணி A X O C Y இன் பரப்பளவு C O Y இன் பரப்பளவு. இந்த C O Y இன் பரப்பளவு இரண்டும் சேர்ந்தால் இந்த ஐங்கோணி வருகின்றது. ஐங்கோணி A X O C D இன் பரப்பளவு A X O C D இன் பரப்பளவு சக B O X இன் பரப்பளவு. ஏனென்றால் இந்த C O Y-யும் B O X-உம் முக்கோணிகள் நாங்கள் ஒருங்கிச வேண்டும் நிறுவியுள்ளோம். ஐங்கோணி A X O C D இன் பரப்பளவு சக X O B இன் பரப்பளவு சமன் சரிவகம் A B C D இன் பரப்பளவு. இந்த ஐங்கோணியினுடைய பரப்பளவும் இந்த முக்கோணத்தின் பரப்பளவும் இந்த A B C D இன் பரப்பளவுக்கு சமன். ஆகவே சரிவகம் A X Y D இன் பரப்பளவு சமன் சரிவகம் A B C D இன் பரப்பளவு. ஏன் இந்த முக்கோணம் இந்த முக்கோணத்துக்கு சமன். ஆகவே A B C D இன் சரிவகத்தின் பரப்பளவுக்கு சமனாக அமைகிறது. இனி நாங்கள் சரிவகம் அதாவது இணைகரம் A B C D-யையும் A B C D-யையும் A D O-வையும் ஒரே அடியில் A D என்ற இடையில் இரு சமாந்தர கோடுகளுக்கிடையே A D-க்கும் B C-க்கும் இடையிலே அமைந்துள்ளது. எனவே சரிவகம் A B C D இன் பரப்பளவு A D O இன் பரப்பளவு என்னுடைய A D O இன் இந்த A D O இன் பரப்பளவின் ரெண்டு மடங்கு. என்ன ரெண்டும் ஒரே அடியிலும் ஒரே உயரத்திலும் அமைந்திருக்கின்றன. சரிவகம் A B C D இன் பரப்பளவு முக்கோணம் A D O இன் பரப்பளவின் இரு மடங்காகும். அது தேற்றத்தை நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனால் A B C D இன் பரப்பளவு சரிவகம் A X Y D இன் பரப்பளவுக்கு சமன் என்று நாங்கள் ஏற்கனவே நிறுவியிருக்கின்றோம். ஆகவே சரிவகம் A X Y D இன் பரப்பளவு சமன் முக்கோணம் A D O இன் பரப்பளவின் இரு மடங்கு ஆகும்.